அக்கிராசனர் இந்த பாவை ஃபவுண்டேஷனுடைய இனாகரல் ஃபங்க்ஷனுக்கு வர்றதை நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். குறிப்பா குழந்தைங்க எனக்கு ரோஸ் கொடுத்தது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. இந்த குட்டி பையன்லாம் வந்ததுலேருந்து சிரிச்சுட்டே இருக்காங்க என்னை பார்த்து. போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறானோ என்னமோ தெரியல. இந்த நோபல் சர்வீஸை என்னை இனாகரேட் பண்ண அழைச்ச இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்புனால மட்டும்தான் நான் சமுதாயத்துல இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறேன். நான் மட்டும் இல்லை, அங்க பாருங்க, உங்க சைடில் யூனிஃபார்ம் போட்டுட்டு நிறையா லேடிஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் உமன் போலீஸ். அவங்க எல்லாமே உங்களை மாதிரி பேக்ரவுண்ட்ல வந்தவங்க தான். கௌரவமான சம்பளம், கௌரவமான வேலை, குடும்பத்துல மரியாதை, இது எல்லாமே ஒரு வேலைக்கு போறதுனால, குறிப்பா அரசாங்க வேலைக்கு போறதுனால. அதனால இங்க இருக்கிற பசங்கள்லாம் என்ன ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறாங்க? 12th standard. So எத்தனை பேர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்க. இவ்வளவு பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் அவங்கள பார்த்து ஒரு கைகளை கொடுங்க, அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நிறைய பேர் ஆல்ரெடி என்சிசில எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. பூக்கள்ல வந்து கைகளை கொடுப்பா.
என்ன அப்பா அம்மா பிள்ளையா அதானே?
பூக்கள்ல வந்து 7 ஸ்டேஜஸ், 7 நிலைகள், 7 பருவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
பயிற்சி நமக்கு எப்போ ஆரம்பிச்சிருவாங்களா?
நம்ம பார்க்கறது ஒரு பூ, ஆனா அந்த பூ 7 ஸ்டேஜை கடந்து வருது. அரும்பு, மொக்கு, நறுமுகை, மலர், அலர், வி, செம்மல், இப்படி 7 ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் எல்லாரும் வெவ்வேறு ஸ்டேஜ்ல இருக்கீங்க. நிறைய சிரமங்களுக்குள்ள, நிறைய கஷ்டங்களுக்கு நடுவுல படிக்கிறீங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல இருக்கு, நான் தமிழ்ல சொல்றேன் அதை. வாழ்க்கையில முதல் ஒரு 60 வயசு 70 வயசு வரைக்கும் வாழ்றோம் அப்படின்னா, முதல் பாதியை யாரு கஷ்டப்பட்டு உழைச்சி சின்சியரிட்டியை காமிச்சு படிச்சு முன்னுக்கு வராங்களோ, ரெண்டாவது பாதி வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல் பாதி வாழ்க்கைய யாரு ஒருத்தர் சோம்பேறியா இருந்து ஒண்ணுமே பண்ணாம எந்த திறமையும் வெளிப்படுத்தாம இருக்காங்களோ, அவங்களுக்கு ரெண்டாவது பாதி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நீங்க இருக்கிற சிரமத்தை கண்டுக்காம இந்த சிரமத்திலேருந்து இந்த கஷ்டத்திலேருந்து உங்களை மீட்டெடுத்து வெளியில கொண்டு போகக்கூடிய ஒரே விஷயம் படிப்பு தான்.
நானும் இப்ப IPS ஆனேன். முதல் பாதி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சேன். இப்ப எந்த கஷ்டமும் தெரியல. ஏன்னா ஒரு பதவிக்கு வந்துட்டோம், படிச்சேன். படிப்பு மட்டும்தான் இங்க கொண்டு வந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. ஒரு கை தட்டுறதோட நிறுத்திடக்கூடாது. இங்க அச்சாணியில் அடிச்ச மாதிரி எழுதிடணும். நம்மளை போல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாரு, யூனிஃபார்ம் போட்டிருக்கிறாரு அப்படின்னா படிப்பு மட்டும்தான் அவரை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சது. அப்ப நானும் படிக்கணும் அப்படின்றத மைண்ட்ல ஏத்திக்கிறது. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு. முருங்கை மரம் இருக்குல்ல, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். அதோடைய புரிதல் வந்து நம்ம சமுதாயத்துல ரொம்ப தவறா இருக்கு. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னா கையில காசு இல்லாம ஓட்டாண்டியா பிச்சைக்காரனா போயிடுவான் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. முருங்கையில எல்லாமே நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அந்த முருங்கை மரத்தை நட்டா வயதான காலத்துல கம்பு குச்சி நொண்டிட்டு போகாம குச்சி தேவைப்படாம வெறுங்கையோட சாவர வரைக்கும் நடந்து போகலாம், அவ்வளவு ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். அதே தான் படிப்புக்கும் சொல்லுவேன் நான். படிப்பு கொடுத்தவன் வெறுங்கையோட போக மாட்டான். உங்களுக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன் இப்படி ஒரு படிப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க நாளைக்கு சமூகத்துல நீங்க வந்து வேலைக்கு போன பிறகு நீங்க இதே மாதிரி மற்றவங்களை வந்து சப்போர்ட் பண்ணணும். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் ரெண்டே விஷயம் அந்த கஷ்டத்தை பூரா எடுத்துரும். ரெண்டே விஷயம் தான், என்ன சிரமம் இருந்தாலும் அதை எடுத்துரும். ஒண்ணு நண்பர்கள், ரெண்டாவது பணம். பணக்காரனுக்கும் கஷ்டம் இருக்கு, ஏழைக்கும் கஷ்டம் இருக்கு. தெருவில் ரோட்டோரமா ஒரு துண்டை போட்டுட்டு அழுகுறதை விட நமக்குன்னு ஒரு வீடை கட்டி அதுக்குள்ள ஒரு சோகம் வரும்போது, ஒரு சோகம் நிகழும் போது அழுகுறது இன்னும் வசதி. அப்ப பணம் கையில வேணும். பணம் இருந்ததுன்னா உங்க கையில பலம் இருக்கும். பணம் எப்படி வரும்? தப்பு செஞ்சு வராது, வேலைக்கு போய் வரும். அதுக்கு என்ன தேவை? படிப்பு தேவை. உங்கள்கிட்ட இப்ப இருக்கிற சிரமங்கள் எல்லாத்தையும் வெளியில எடுக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். நல்ல நண்பர்களை உருவாக்கிக்கங்க, ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க, சண்டை போட்டுக்காதீங்க. ரெண்டாவதா மிக முக்கியமான விஷயம் பணம். அந்த பணத்துக்கு தேவை, அது பணம் தான் வசதி கொடுக்கும், வீடு கொடுக்கும், நிலம் கொடுக்கும், பைக்கு கொடுக்கும், தேவையான ட்ரெஸ்ஸை வாங்க முடியும். அந்த பணம் வேணும்னா நல்ல படிப்பு இருக்கணும். அதனால அந்த படிப்பை ஃபோக்கஸ் பண்ணுங்க. எல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பீங்களாமே, என்ன ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லு சொல்லு, சத்தமா சொல்லு. சரி, அதுக்கு தேவையானதெல்லாம் இங்க இருக்கா? சரி, எது தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஸ்போர்ட்ஸுக்கு என்ன யாரோ ஒரு பையன் ஏதோ சத்தம் போட்டான், வாலிபாலா? என்ன பசங்க என்ன எல்லாமே வாங்கி தந்துடுறேன். என்னென்ன வேணும்ன்றத உங்க ஸ்கூல்ல சொல்லுங்க, எல்லாமே வாங்கி தரேன். அந்த மஞ்சள் சட்டை போட்ட பையன் ஏதோ கை தூக்குனா சொல்ல மாட்டேன், நான் குட்டி பையன். உன்னே தான் கேட்கிறேன், என்ன வேணும் ஸ்போர்ட்ஸ்ல? வந்து வாங்கி கொடுத்துருவோம். என் உனக்கு என்ன வேணும்? சரி, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருவோம். என்ன வேணும்ன்றத சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துட்றேன். சினிமாலாம் பார்ப்பீங்களா? ம், யாருக்கு கார் பிடிக்கும்? கார் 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 பிடிச்சவங்களாம் கை தூக்குங்க. சரி, கார் ரேஸ் யாருக்கு பிடிக்கும்? ஒரு கார் ரேஸ் படம் இருக்கு, கொண்டு போவா சினிமா. புரியுது? இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க, இது கை கீழே போடுங்க. முக்கியமான விஷயம் சொல்றேன். நான் என் வாழ்க்கையில எனக்கு என்ன தேவையோ எடுக்கிற படத்தெல்லாம் போய் நான் பார்க்க மாட்டேன். அதுல கண்ட கண்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்திருப்பாங்க, அதெல்லாம் நான் உள்வாங்க மாட்டேன். நான் படம் போய் பார்த்தேன் அப்படின்னா அந்த படத்துல எனக்கு பிடிச்ச வேல்யூ, எமோஷ்னலா, பர்சனலா, இல்ல முன்னேற்றுற மாதிரி ஏதாவது அதுல கண் இருந்தா போய் பார்ப்பேன். போர் அடிக்குதுன்னு போய் எந்த படத்தை வேணாலும் போய் உட்காந்து பார்ப்பேன். அப்படி இல்லை. இந்த பர்டிகுலர் படத்தை உங்களை கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்றதுக்கான காரணம், ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர், வாழ வீடு கூட இல்லை, ஒரு வேன்ல இருப்பான், வேன்ல சுத்திட்டு இருப்பான். அந்த ஆளு F1 ரேஸ்ல போய் ஜெயிப்பார். ஒரே விஷயத்தினாலதான், உழைப்புனால மட்டும்தான். கஷ்டப்படுவாரு, உழைப்பாரு, மூளையை பயன்படுத்துவாரு, சின்சியரா இருப்பாரு. அது நீங்க பார்க்கணும்னு சொல்லி உங்க ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் சொன்னேன். சரி நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் தேவையானதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னேன், அதுக்கு ஓகே சொன்னாங்க. சரி, யாருக்காவது இந்த கார் ரேஸ் படத்தை பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கை தூக்கிட்டான். அதுக்குள்ள ரெண்டு பேரு. சரி, எத்தனை பேருக்கு விருப்பம்? எல்லாரும் தான் கை தூக்குறான். சரி, நாளைக்கு சாயந்தரம் கூட்டிட்டு போயிடுறேன், கை கீழே போடுங்க. நாளைக்கு சாயந்தரம் படத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
நீங்க பெரிய ஆளாகி வேலைக்கெல்லாம் போற டைம்ல ப்ராப்ளி நான் ரிட்டையர் ஆயிருப்பேன். ஆனா உங்க வாழ்க்கையில இந்த விஷயம், நான் சொன்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கவே மறக்காதீங்க. சகதியில மாட்டிக்கிட்டா போராடி வரக்கூடாது. போராடணும்னா சகதி உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும். மூளையை யூஸ் பண்ணி உடம்பை லிஃப்ட் பண்ணி அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு, சிங்க் ஆகாம இருக்கிறது. அந்த மாதிரி நம்ம ஒரு சிரமமான சூழ்நிலையில இருக்கோம். அந்த சூழ்நிலையில அந்த சகதியிலேருந்து நம்மளை எடுத்துட்டு வரக்கூடிய ஒரே விஷயம் உழைப்பு, படிப்பு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்த்துக்கள்.
சின்னமாக பெற்றுக்கொள்ளுமாறு முனைவர் திரு IPS deputy inspector.
Sir நேரா நேரா பாருங்க.
தம்பி நேரா பாருங்க, தம்பி நேரா பாருங்க.